Hi friends, welcome to our channel. Video போட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. எப்போவுமே இதே வேலை தான் எனக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அதனால் சரி வீடியோ எடுக்கலான்னு மேலே வந்தேன். ஏன்னா யூஸ்வலாக பூக்கிற பூவே தான் பூத்துட்டு இருந்ததுனால அதே காமிச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து உங்ககிட்ட புது அப்டேட் இருக்கிறதுனால ரொம்ப இன்ட்ரெஸ்டாக உங்களுக்கு நான் காமிக்கலான்னு கொண்டு வந்திருக்கேன். பாருங்க, நான் ஒரு வெரைட்டி சொல்லியிருந்தேன் அட்ரான்ஸ்ன்னு சொல்லிட்டு. பூ இருக்கு, மொட்டு இருக்கு, பூக்க போகுதுன்னு. அது என்னாச்சுன்னா அந்த லாஸ்ட் பூ பூக்கிறதுக்கு அதில் பூக்க முடியல. ரொம்ப பட்டு வந்து க்ளோஸாகவே இருந்தது, அது நல்லாவே பூக்கலை. ஃபர்ஸ்ட் பூவே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஸோ வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு பூத்துருக்கு. இன்னைக்கு வந்து செகண்ட் ஃப்ளார் ஆக்சுவலி. இது காமிக்கிறேன், இங்கே பாருங்க. இதுதான் வந்து அந்த அட்ரான்ஸ்ன்னு சொல்றது, கலர் சேஞ்சிங். இது வந்து இப்போ உள்ள ரெண்டு ஷேடு இருக்கும் பாருங்களேன், ஒரு பர்பிளா வயலட்டா, இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பிங்க் கலர் இருக்கும், கொஞ்சமா இருக்கும் நடுவில் இன்சைட்ல. இது நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் இன்னும் டூ டேஸ்ல பிங்கிஷா மாறும். இதுதான் அந்த அட்ரான்ஸ் கலர் சேஞ்சிங் வெரைட்டி அப்படின்னு சொல்றாங்க இதை. இது வந்து செகண்ட் ஃபிளார் தான். ஃபர்ஸ்ட் ஃபிளார் தான் நல்லா பூக்கலன்றதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு பூத்திருந்தது. சரி அதை ஏன் நம்ம எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஓரளவுக்கு மேடம் பூத்தாச்சு. வெயில் இல்லை, நல்ல மழை வேற பெஞ்சிட்டு இருக்குங்களா ரெண்டு மூணு நாளா. அதனால பூக்கள்லாம் கொஞ்சம் மலர லேட் ஆயிருக்கு. சூப்பரா இருக்குங்களா? புது புது பூ பூக்கிறத பாக்குறதே ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ண டப்பு தான் குட்டி. அப்பப்போ இருக்கிறதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிட்டேன்னா நமக்கு வேலை மிச்சம். வேற வந்து நான் சொன்ன மாதிரி அந்த கிரான்ஷனாக் அந்த மல்டிபெட்டல் வெரைட்டியெல்லாம் இப்போ கொஞ்சம் மொட்டு நல்லாவே பெருசாக ஆரம்பிச்சிருக்கு. நான் எடுக்கலை, பட் இங்கே பாருங்க, இது மொட்டு பூத்த மொட்டு எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. பூத்துட்டு உள்ளே போயாச்சு. ஸோ டிஸ்டர்ப் பண்ணலை. அது எதுவும் விதை எதுவும் ஃபார்ம் ஆகுதான்னு பார்ப்போம். இது வந்து நெக்ஸ்ட் இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் மொட்டு ஃபார்ம் ஆகும். அட்லீஸ்ட் நாளை நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் பூக்கேன்னா அந்த பெட்டல்ஸ் வெளியில தெரியுது பாருங்க. கலர் நல்லா திரட்சியா இருக்கு. மொட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பிக் ஃப்ளா. கண்டிப்பா இவன் வந்து பூத்த உடனே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். இன்னைக்கு வேற பூக்கள் ஒன்றும் பெருசா இல்லை. ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் ஹெல்த் ட்ரிங்க்ஸ் கொடுக்குற மாதிரி ஏதோ ஒன்று கொடுக்கணும். உள்ள ஒரு நத்த வேலையை பண்ணிட்டு இருக்குது, எடுத்துட்டேன். Okay friends, bye.